Hello friends, welcome to D K Lifestyle. நம்மளோட டிகே லைஃப் ஸ்டைலில் இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா டேஸ்டியான ஒரு ரசம் தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, பொரிச்ச ரசம். இது செய்கிறது ரொம்ப ஈஸி. இதோட டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நம்ம ஒரே மாதிரி ரசம் வைக்காமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக வந்து ரசம் வச்சு பாருங்கள். டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். நம்ம வீட்டில் உள்ள எல்லாருமே நம்மளை பாராட்டுவாங்க. வாங்க அது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு நம்மளுடைய வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை முதல் தடவை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போது நான் ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாய் வந்து நல்லா ஹீட் ஆகட்டும். அதில் துவரம் பருப்பு ஒரு டூ டீஸ்பூன் அளவுக்கு துவரம் பருப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலப்பருப்பு, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வந்து உளுந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் ஊற்றி இதை வந்து வதக்கி நல்லா நல்லா வந்து வறுத்து எடுத்துடலாம். அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்னு வச்சுக்கோங்க. பருப்புகள் எல்லாமே வந்து நல்லா வேகணும். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நான் பருப்பெல்லாம் நல்லா வந்து வறுத்து வந்துடுச்சு. நான் இது இது கூடயே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கிறேன். அது கூடயே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து சீரகம் சேர்த்துக்கிறேன். காரத்துக்காக நான் வந்து மிளகா சேர்த்துக்கிறேன், காஞ்ச மிளகா. நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகா சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா வந்து பொரிஞ்சு வரட்டும். இது கூடயே நான் வந்து நாலஞ்சு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். பூண்டும் நல்லா வந்து வதங்கட்டும். ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அடுப்பு வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், இல்லாட்டி எல்லா பருப்புமே கருகி போயிடும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வந்து வதங்கி வந்துடுச்சு. நான் இது கூடயே ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாம். பருப்புகளோட அந்த தேங்காய் துருவலும் நல்லா வந்து மிக்ஸ் ஆகி வரட்டும். தேங்காயில் உள்ள பச்சை வாசம்லாம் போகட்டும். பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு வந்து நல்லா வதங்கணும். பருப்பு இந்த எண்ணெயிலே வந்து நல்லா வந்து வ வறுத்து வந்திருக்கணும். தேங்காயோட பச்சை வாசமும் போயிருச்சு. இப்போது இது ஒரு பக்கமாக நல்லா ஆறட்டும். நல்லா ஆற வச்சிடலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாடி ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். அதில் நாலு மீடி நாலு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி வந்து புளிப்புக்காக தான். இதில் வந்து நம்ம புளிப்பு எதுவுமே நான் சேர்க்க போகிறது கிடையாது. இதை வந்து நல்லா வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போது ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றியாச்சு. இதுக்கு ஒரு தாளிப்பு போட்டுடலாம். கடுகு, சோம்பு, வெந்தயம் போட்டு ஒரு தாளிப்பு போட்டுடலாம். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருச்சு. நம்ம ஊற்றிக்கெல்லாம் போட்டுமே நல்லா வந்து பொரிஞ்சு வருது.
இப்போது இது கூடயே நான் எடுத்து வச்சுக்கக்கூடிய கருவேப்பிலையை நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்து விட்டு கருவேப்பிலையும் நல்லா வந்து பொரிஞ்சு வரட்டும். நான் காரத்துக்காக ரெண்டு வரமிளகா சேர்த்துக்கிறேன். நம்ம இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்த டொம தக்காளி பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து வந்து நல்லா வந்து ஃபஸ்ட் வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அந்த எண்ணெயிலேயே இந்த தக்காளி பேஸ்ட் வந்து வ நல்லா வந்து வதங்கி வரட்டும். பச்சை வாசலாம் போயிடுச்சு. இப்போ அரைச்சி நம்ம மிக்சி ஜாடியில் நான் ஒரு கிளாஸ் அளவு மட்டும் தண்ணி ஊற்றி அதையுமே வந்து நான் இதோடு சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா வந்து கொதி வரட்டும். இது கூடயே நான் ஒரு ஒரு டீஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். கூடயே இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது கொதி வரட்டும். தக்காளியோட பச்சை வாசம்லாம் போகட்டும். நம்ம வறுத்து வச்சுருந்த பொடிகளை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி நல்லா கொரு கொருன்னு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ரொம்ப நைஸாக அரைக்கணும்னு தேவை கிடையாது. பாருங்கள், ஒரு பக்கம் நம்ம ஊற்றி இருக்கிற தக்காளி வந்து நல்லா வந்து கொதி வந்துருச்சு. இந்த அளவுக்கு கொதி வந்தால் போதும். இது கூடவே இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த கூடிய மசாலா பொருட்களை வந்து சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போது இந்த ரசத்துக்கு தேவையான தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ ரசம் வேணுமோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ பாருங்கள், ரசம் வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிக்கும். இப்போ வந்து அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போது லைட்டாக வந்து கொதி கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். லைட்டாக மட்டும் கொதி வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அது கூடயே கால் டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் நான் வெல்லம் சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். அது கூடவே நான் நறுக்கி வச்சுக்கக்கூடிய கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். சேர்த்து மூடி போட்டு மூடி அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதி வரட்டும். அது வரையும் வெயிட் பண்ணுவோம். பாருங்கள், நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போது அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். இப்போது டேஸ்டியான சுவையான பொரிச்ச ரசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. இது இது சாதத்தோட உருளைக்கிழங்கு வறுவல் இல்லாட்டி அப்பளம் மட்டும் இருந்தால் போதும், நம்ம சூப்பராக சாப்பிட்டு முடிச்சிடலாம். அந்த அளவுக்கு டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். இந்த மாதிரி குழந்தைகளுக்கு வந்து ஒரு முறை கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க, டேஸ்ட்டும் செமையாக இருக்கும். இதை நம்ம புளி எதுவுமே சேர்க்கலை, புளிப்புக்கு தக்காளி மட்டும்தான். உங்களுடைய டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி தக்காளி வந்து சேர்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி கண்டிப்பாக உங்களுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் உள்ள எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய டிகே லைஃப் ஸ்டைலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.